Venkataramanam ஹரிசைலவாசம் சப்தகிரீஷம் சதுர்புஜ ரூபம் சத்யவிலாசம் தத்துவப்பிரகாசம் சங்கடஹரணம் சௌபாகியவரதம் ஆனந்த நிலையம் அத்புதவாசம் வந்தே கோவிந்தம்.
வணக்கம் மக்களே! Kanchipuram அருள்மிகு ஸ்ரீ தேவராஜ சுவாமி திருக்கோவில் விஸ்வாவசு வருடம் வைகாசி மாத பிரம்மோற்சவம் மிக பிரம்மாண்டமாக வரும் 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 4:30 மணிக்கு மேல் 6 மணிக்குள் கொடியேற்றத்துடன் தொடங்கி 13/5/2025 செவ்வாய்க்கிழமை கருட சேவை வாகனத்திலும் 17/5/2025 சனிக்கிழமை திருத்தேரிலும் ஸ்ரீ வரதராஜ பெருமான் மிக அழகாக பவனி வரப்போகிறார். உற்சவ நாட்கள் அனைத்தும் நமது தர்ஷன் டிவியில் நேரலையில் ஒளிபரப்பை காணத் தவறாதீர்கள். அனைவரும் சுவாமியை தரிசித்து இறையருள் பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.